Hello guys, good afternoon. மஞ்சள் பூசணிக்காய் மண்டி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மஞ்சள் பூசணிக்காயை எடுத்து தேவையான அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு தேவையான பேஸ்ட் ஒன்று, நெடக்கடலை, தேங்காய், கருவேப்பிலை மூணையும் போட்டு வறுத்து ட்ரை பேனில் வறுத்து மிக்சியில் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். மஞ்சள் பூசணிக்காயை எடுத்து அதை தோல், அந்த உள்ளக்கு உள்ள சீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி பீஸ் பீஸாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் போட்டு, கடலெண்ணெயில் வச்சா தான் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய், கடுகு, சீரகம், உளுந்து, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எண்ணெயிலே வதங்கி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஞ்சள் பூசணிக்காயும் அதில் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் போட்டு தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி அதை கலக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, உப்பு, தேவையான அளவு உப்பு.